ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இந்த dowsing board வச்சு ரீடிங் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா yes or no. Okay, உங்கள் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம், இந்த விஷயம் நடக்கணும், எப்போ நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த விஷயம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா? ஓகே, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no. Okay, universe என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம கேட்கலாம். அங்கங்கே பட்டாசு வேறு வெடிச்சிட்ருக்காங்க. ஓகே, அந்த சத்தம் தான், சாரி ஃபார் that. Okay, இப்போது நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ மனசில் அந்த விஷயத்தை நல்லா டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திக்கோங்க. ப்ரீத் இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள். நல்லா டீப் ப்ரீத் பண்ணி இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற கேள்வியை மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறுத்திக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம யூனிவர்ஸ் கிட்டே கேட்கலாம், நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? Yes or no. Universe என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸ் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா? சொல்லுங்கள் யூனிவர்ஸ். Yes or no சொல்லுங்கள் universe. Yes or no, yes or no சொல்லுங்கள் யூனிவர்ஸ். எஸ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எஸ் கிட்ட தான் நம்மளோட யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, எஸ் எஸ் தான். ஓகே, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த பாயிண்ட் வந்து அந்த எஸ் கிட்ட தான், நம்ம டவுசிங் போர்டில் உள்ள இந்த எஸ் அப்படிங்கிற விஷய வேர்ட் கிட்ட தான் நின்றுட்டு இருந்தது. இந்த பாயிண்ட் வந்து டவுசிங் போர்டில் அந்த எஸ் அப்படிங்கிற அந்த வேர்ட் கிட்ட தான் வந்துட்டு இருந்தது. ஓகே, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்க பயன்பெறுற மாதிரி. இந்த மெத்தட் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை Subscribe பண்ணுங்கள். Okay, thank you.